கேள்விகளை நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா? ஆ, நல்லா நானும் பத்திரிகையில் பதிவு தான் பண்ண போகிறேன்.
அவர் பத்திரிகாருங்க, அவர் பத்திரிகாரு. இது பிரஸ் மீட் வேணுமா வேண்டாமா?
என்னது அப்பா, அது வந்து ஒரு சீனு, அதை தான் நினச்சி காட்டு. சின்ன பழத்தனமா நீ முதல்ல கேள்வி கேட்டுற நிப்பாடுங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. இங்க வாங்க மேடம்.
ஹலோ, இல்லை எவ்வளோ பெரிய ஆளுன்னு கேட்குறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க பத்திரிகை நண்பர்களே. சின்ன வயசுலேருந்து ட்ராமா காம்படிஷனில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு.
ஏங்க இதெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க இது.
என்னோட சான்றிதழ்கள் எல்லாமே நான் வந்து பதிவிட்டிருக்கேன் சோசியல் மீடியாவில், அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கறது முதல்ல அநாகரிகம்.
ஏங்க
அவ்வளோ பெரிய ஆளா இவர், அவ்வளோ பெரிய ஆளா கேளுங்க பத்திரிகை நிப்பாட்டிக்கலாம், அவர் அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமா, அவர் ஆளு தான், அவர் எங்க ஆளு, எங்க பத்திரிகைக்கார ஆளு.
இந்த மாதிரி முதல்ல இல்லை சார், இவரை விட நான் பெரிய ஆள் தான் சார். நான் படித்த என்னோட எஜுகேஷன் என்ன, நான் எந்த லெவலில் இருக்கேன், என்ன பெரிய ஆளுங்க. இவர் ஒன்றும் அப்படி ஒரு ஆள் கிடையாது. நான் படித்த படிப்புக்கு நான் இருக்கிறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாதுங்க. ஆ இல்லை மேடம்,
நீ பேசுன எதுவும் வராதியா?
இல்லை மேடம், நான் படிச்சிருக்கேன், எனக்குன்னு ஒரு லெவல் இருக்கு. என்னை பற்றி பேசுறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாது. பொறாம இருந்தால் பேசலாம், இவர் வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அவர் தான் சார் அந்த வார்த்தையை சார், அவர் அந்த வார்த்தையை பேசுறாரு, பெரிய ஆளுங்கிறாருன்னு நீங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏங்க எங்க முன்னால வந்து இந்த மாதிரி தின்னுட்டு இருக்கீங்களே, கேவலமா இல்ல?
அது சொல்ல விடலாமா? அது சொல்லலாமா? அது சொல்லலாமா? நானா முதல்ல ஆரம்பிச்சேன், பெரிய ஆளுன்னு அவர் தானே பேசுனாரு.
இல்ல இல்ல,
என்னது பத்திரிகை, நீ பெரிய ஆளான்னு கேட்கறீங்களா? அது என்ன, நீ யார்? நீ பெரிய ஆளா? நீ பெரிய ஆளா? நீ அப்படி என்ன ஆள் கிடையாது.
போயா வெளியே.
சார், Instagram தாண்டி நான் 5 படத்தில் நடிச்சிட்டேன், ஓகேங்களா? அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் படம் மே 23 ரிலீஸ் ஆக போகுது. சிறு வயசுல முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன சார், அதான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன். என்ன கேட்குறேன் சார், அதுக்கு முன்னாடி என்னோட சிக்னேச்சர் ஷிப்பை போட்டுக்கிறேன் எல்லாருக்கும்.
ஐயோ.